அகஸ்தீஸ்வரம் அருகே கப்பல் ஊழியரை வெட்டி கொன்ற கணவன் மனைவி கைது. கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் அருகே கருங்குளத்தான்விளை பகுதியைச் சேர்ந்தவர் ஜான்சி மெரின் சோபியா, வயது 44. இவர் கடந்த 18 ஆண்டுகளுக்கு முன்பு கணபதி என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ளார். இவர்களுக்கு 2 மகள்கள் உள்ளனர். இவர்களது பக்கத்து வீட்டை சேர்ந்தவர் பரமேஷ். இவர் வெளிநாட்டில் கப்பலில் ஊழியராக வேலை பார்த்து வந்தார். பரமேஷ் அடிக்கடி சோபியா வீட்டுக்கு வருவது வழக்கம். இதில் அவர்களுக்கிடையே பழக்கம் ஏற்பட்டு பின்னர் அது கள்ளக்காதலாக மாறியது. பின்னர் சோபியா தனது கணவரை விட்டு பிரிந்து பரமேஷுடன் வாழ்ந்து வந்தார். சோபியா அடிக்கடி பரமேஷிடம் பணம் பெற்று வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் குடும்பத்தினர் எதிர்க்கவே சோபியா மறுபடியும் தனது கணவர் கணபதியுடன் சேர்ந்து வாழ முடிவெடுத்துள்ளார். பின்வர் அவர் பரமேஷ் உடனான தொடர்பை துண்டித்துள்ளார். ஆனால் அதன் பிறகு பரமேஷ் தன்னிடம் வாங்கிய பணத்தை தருமாறு கூறி அடிக்கடி சோபியாவுடன் தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். அப்போது கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து பரமேஷை கண்டித்துள்ளனர். பின்னர் இது தொடர்பாக பரமேஷ் அவர்கள் மீது போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார். இதன் பிறகு கணவர் மனைவி இருவரும் சேர்ந்து பரமேஷை தீர்த்து கட்ட திட்டமிட்டனர். அதன்படி நேற்று முன்தினம் இரவில் வீட்டின் அருகே பரமேஷ் மோட்டார் சைக்கிளில் சென்றபோது கணபதி அவரை பிடித்து கீழே தள்ளினார். பிறகு கணபதியின் மனைவி அவர் மீது மிளகாய் பொடி கரைசலை ஊற்றியுள்ளார். உடனே அரிவாளை எடுத்து கணபதி பரமேஷை வெட்டியுள்ளார். அதன் பிறகு அவரது மனைவி சோபியாவும் அவரிடமிருந்து அரிவாளை பிடுங்கிக் கொண்டு சரமாரியாக ஆத்திரத்தில் பரமேஷை வெட்டியுள்ளார். இதில் பரமேஷ் பரிதாபமாக இறந்தார். பின்னர் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து இருவரையும் கைது செய்தனர்.